வாழ்த்து எங்களுக்கு தேவை. அடுத்தது வரவேற்புரை. நம்ம நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிற திருமுடி ஐயா மற்றும் மைத்ரேயன் சார் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வரவேற்புரை பண்ணுறதுக்கு திருமுடி ஐயா வராங்க.
இப்போ இங்கே வந்திருக்கிற அ- அ- அன்பு உறவுகளுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். அதுக்கு அடுத்தாப்புல வந்துட்டோம்னா, இப்போ இந்த இது பள்ளிக்கு இந்த பள்ளிக்கு வந்து உறுதுணையாக இருந்து அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து நம்மளுக்கு இந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று. அவங்களுக்கும் வாழ்த்துக்களும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன், குழு சார்பாகவும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முழுமையாக இதுக்கு ஏற்பாடு பண்ணவர் வந்து மிஸ்டர் ராகவன் கண்ணன், என்னுடைய நண்பர். அவர் இன்னும் வரல. அவர் அவருக்கும் குழுவின் சார்பாகவும் இங்கே வந்திருக்கிறவர்கள் சார்பாகவும் நன்றியும் அ, தெ- தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா, இந்த முழு அஹ், இந்த விழாவை முழு பொறுப்பு எடுத்து நடத்தி கொடுத்தவர் இந்திரா கார்டன் மைத்ரேயன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் நம்ம குழுவின் சார்பாக சொல்லுகிறேன்.
அடுத்ததா உழவர் ஆனந்தையா வந்து நம்ம நிகழ்ச்சியை துவங்கி வைப்பார்.
ஒரு டீ கடையில் கூட நாட்டு சர்க்கரையும் கிராமத்தில் கூட செக்கு எண்ணெய்ங்கிறது ஒரு புழக்கத்தில் வந்துருச்சு. அந்த அடிப்படையில் இப்போ பாரம்பரிய விதைகளும் நிறைய விவசாயிகளும் உணர்ந்துட்டாங்க. அதை கொண்டு வரதுக்கு நெல் எப்படி பாரம்பரிய ரகங்கள் வந்துச்சோ அது மாதிரி இந்த பாரம்பரிய விதைகளை அவங்களுக்கு தேவைக்கு உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. ஒரு சில விவசாயிகள் மட்டும்தான் சந்தை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. நம்மளோட அடிப்படை நோக்கம் என்னன்னாக்க, இந்த பாரம்பரிய விதைகள் இப்போ இருக்கிற ஒரு நம்மளோட ஒரு நார்மல் சந்தைக்கு விற்பனை கொண்டு வரணும், மக்கள் புழக்கத்தை கொண்டு வரணுங்கிறது தான் அடிப்படை. அதுக்கான ஒரு எல்லா முயற்சியும் இங்கே ஒரு துவக்க புள்ளியாக இருக்கும்னு நான் நம்புறோம். ஆக்சுவலாக அந்த விதத்தில் எத்தனையோ இப்போ நீங்கள் ஒரு சண்டே நேரத்தில் மதியானம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் தூங்குற நேரத்தில் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எங்களுக்கும் இந்த எங்களோட குழுவுக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவித்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த விதை பரவலாக்கம் எல்லா மக்களிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கணும். மக்களோட ஆரோக்கியத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துவக்க புள்ளியாக இருக்குதுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். எல்லாத்துக்கும் நன்றி. இந்த விழா சிறப்புற அமைய என்னோட நன்றிகள். வணக்கம்.
கூடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தைப்பட்டத்தை பற்றி பிளான் பண்ணுறது அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா சும்மா கூப்பிட்டா எதுக்கு சும்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு தான் இருக்கும். சரி, ஏதாவது ஒரு டைட்டில் வைக்கலாமே அப்படின்னு இப்போ தைப்பட்டம் போயிட்டு இருக்கு. சரி, தைப்பட்டத்தை பற்றி நம்ம சிவாசன்கிட்ட பேசும்போது சரி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து ஒரு நாலு வருஷ கனவுன்னு சொல்லலாம். திருமணி ஐயா நான் சாதிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட இறங்குனது. எப்படியும் நான் கொண்டாந்துருவேன். ஏன்னா எங்கெல்லாம் பிடிச்சிடலாம். ஏன்னா இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வரணும், நம்ம எங்கெல்லாம் இங்கேயே சுற்றிட்டு வந்துட்டோம். இவங்க அங்கேருந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு ஒரு சேனல்ல அது இந்த மேம் சொன்ன மாதிரி ஒரு இயற்கை அன்னை, இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே. ஸோ அந்த இயற்கையை விட்டு நம்ம மாறும்போது தான் அழிவுகள் நடக்குது. ஸோ அந்த அழிவுகள் நடக்காம நம்ம மீட்டெடுக்கலாம் அப்படின்னு நம்மளால ஒரு சிறு முயற்சி தான் இது. இது எப்படி நடக்குது என்பதை பார்த்து நெக்ஸ்ட் லெவல் வந்து கொஞ்சம் பெரிய லெவல்லே பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா இங்கே ஒரு நம்ம கூடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏன் கூடுறாங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட இதுமாதிரி சொல்லலாம், நீங்கள் இதுக்காக கூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிஷியலாக அதேமாரி பேச ஆரம்பித்து அண்ணன்ட்ட பேசி மைத்ரேயன் சாரு அதுக்கப்புறம் திருமுறை எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து பண்ணதான் இது. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைப்பை ஏற்றோன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. சரி எவ்வளோதான் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படி ஒரு இரநூறு பேர் வருவாங்களா, முந்நூறு பேர் வருவாங்களா, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். இல்லைங்க அறுநூறு பேர் வருவாங்க. ஐயோ அவ்வளோலாம் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா இனிஷியலாக நாங்கள் பிளான் பண்ணது நூற்றி இருபது பேர். ஒரு நூற்றி இருபது பேர் வந்தால் போதும், அவங்கள்ட்ட பேசிக்கலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். அவங்களுக்கு மட்டும் தான் சீட்ஸ்லாம் நாங்கள் எங்கள்கிட்ட இருந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒன்றா சேர்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு ஃபார்ம் அனுப்பிச்சி விடுவோம், எவ்வளோ பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க பார்க்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டது தான். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு தான் அதை ஆஃப் பண்ணோம். அதுமாரி முந்நூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களாம் வருவாங்க கண்டிப்பாக. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் பீப்புள் இருக்குமா, இப்போ ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் பேர் வந்திருப்பாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய க்ரௌட் தான் நம்ம நினைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டால் இப்போ வரவங்க சும்மா போகக்கூடாதுல்ல, ஒரு ஸ்டால் அமைச்சோம். ஸ்டாலில் இருக்குது, வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி ஷேர் பண்ண போகிறோம், பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இனிஷியலாக நம்ம எடுத்துகிட்டு வருவோம், கொடுப்போம், அவங்க வாங்குவாங்க, மடிச்சு போடுவாங்க, எழுதுவாங்க, அது என்ன பேர் எழுதுறாங்க தெரியாது. அதனால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு பேக்காக போட்டிருக்காங்க. மைத்ரேயன் சார் ஒரு பேக்காக போட்டாங்க, நாங்கள் ஒரு பேக்காக போட்டோம். யாராட்டெல்லாம் விதை இருக்கோ அதெல்லாம் பேக்காக போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிறைய கட்டிங்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, கோவக்காய் கட்டிங்ஸு, அதுக்கப்புறம் மல்பெரி கட்டிங்ஸு, மாயங்கீரை கட்டிங்ஸு எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி ஒரு கவரில் போட்டு ரெடியாக வச்சிட்டோம். நீங்கள் வந்து அமர்ந்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து அதை கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் எங்களோட பிளானு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரவேற்பெல்லாம் முடிச்சாச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தைப்பட்டத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு இருக்கேன். அதுக்கப்புறம் சிவா சார் வந்து பேசுவாங்க. திருச்சி, விழுப்புரம், திருவாரூர், மன்னார்குடி சொல்லிட்டு இவங்களாம் வந்து நைட்டு விடிய விடிய நாங்கள் சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஏதோ மன்னார்குடியில் நிறைய இடத்துல இருந்து, சென்னை மட்டும் இல்லை, எங்கெங்க இருந்தோ வந்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் திருச்சியிலேருந்து வந்திருக்கீங்க? ஆ ஆ பாருங்க, விழுப்புரம், விழுப்புரம் welcome.
ஸோ எல்லாருக்கும் இந்த இயற்கையோட ஒரு ஆர்வம் தான், எங்க இருந்தாவது வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வருக வருகன்னு வரவேற்கிறேன் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம போயிடலாம். பட்டம், ஆடி பட்டம், ஓகேங்களா? தை பட்டம் அப்படின்னு நம்ம பட்டத்தை அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட அந்த இயற்கையில் பண்ணுறாங்கல்ல, அதை வச்சு தான் நான் வளர்ந்தேன். அப்படி வளரும் போது அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அதுதான் எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்கள் குழந்தைக்கு தெரியும். இப்போ உழவர் அடிக்கடி சொல்லுவாங்க, அரிசி எங்கடா வாங்குனீங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்ல இருக்கு அப்படிம்பாங்க. அது உண்மையிலே எங்கேருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியாது அடிக்கடி, ஓகேங்களா? அது மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நீங்க அந்த கூட்டத்துக்குலாம் அழைச்சிட்டு வரணும். நம்ம மாடி தோட்டம் வைக்கும் போது அதில் உள்ள மூலிகை சரி, அதில் உள்ள பழங்கள் சரி, காய்கறிகள் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு தெரியப்படுத்தணும் ஃபர்ஸ்ட். இது என்ன காய், கத்திரிக்காயினே தெரியாம பல பேர் இருக்காங்க, ஓகேங்களா? இப்போ கத்திரிக்காயில பல விதம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் மாடி தோட்டத்துலேருந்து, அது வேற. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, இப்போ தக்காளி எடுத்தா நம்ம ஒரு வகை தான் பார்க்குறோம், ஓகேங்களா? அது மாதிரி குழந்தைகளுக்கு நிறைய வந்து தெரியப்படுத்தணுங்க. ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன் அப்படியே முடிச்சுட்டு அப்படியே போக முடியாது. ஏன்னா இப்போ நான் கற்றுக்கிட்டது வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். அதேமாரி உங்கள்கிட்ட உள்ள விஷயங்களை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதுதான் மெயின். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பெரிய லெவலில் அரேஞ்ச் பண்ணும்போது உங்கள் குழந்தைகளையும் அழைச்சிட்டு வாங்க, அவங்களுக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் பையன் வந்து மாடியில் வந்து கீரைலாம் போடுவான். அதே மாதிரி என்ன எனக்கு என்ன தெரியும், நான் என்ன மண் எடுத்து நோண்டனா அவன் எடுத்து நோண்டுவான். ஸோ நம்மள்ட்டே அவன் கற்றுக்கிறது தான். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு இந்த மாடி தோட்டம்லாம் வைக்கிறோம்? சும்மா இப்போ கடலை வாங்கிட்டு போகக்கூடாதா? இப்போ கடலை வாங்கிறத விட நம்ம அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். இப்போ இனிஷியலாக ஆமாப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கேன், நான் காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நான் வாங்குறத விட அதிகமாக செலவு பண்ணுறேன். ஆமாம், அப்படி தான் ஆகும். இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இயர் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேர்னிங் இருக்கும். அந்த லேர்னிங்கில் நீங்கள் எந்த அளவுக்கு சர்ச் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல தான் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பாலாம் பயிர் பண்ணாங்க, அதை பார்த்து தான் வளர்ந்தேன், ஓகேங்களா? அதை பார்த்து வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து மாடி தோட்டத்தில் நான் வந்து கற்றுக்கும் போது நிறைய லேர்ன் பண்ணேன். இனிஷியலாக இனிஷியலாக க்ரோ பேக்கில் வைப்போம், ஆனால் காய் வராது, ரெண்டு தான் வரும். ஸோ அதேமாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே ஷேர் பண்ண தான் இப்போ அந்த பட்டத்தை பற்றி பேசலாம்னு வந்தேன். ஸோ பட்டம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலநிலையை பொறுத்து தாங்க அமையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது பெய்யல, வெயில் அடிக்குது அடிக்கல, ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அந்த பட்டம்ங்கிறத அமைச்சிருக்காங்க. இப்போ ஏன் நான் வந்து உங்கள் பேரண்ட்டை உள்ளது குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இந்த விஷயம் எல்லாமே வந்து சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு வந்து புதுசாக எதுவுமே கிடையாதுங்க. ஆல்ரெடி உள்ள பழக்கத்தை நம்ம அப்படியே எடுத்து பழகிட்டு போனாலே போதும். அதுதான் வந்து நான் சொல்ல வரேன்.